திருத்தலம் வந்து எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை டைம்லேயும் பௌர்ணமி டைம்லையும்.
குறைய சொல்லி கையேந்தி கேட்டால் கேட்டது கிடைக்கும். ஏன் தம்பிக்கு எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி டெய்லி அழுவான்.
வணக்கம் மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி ஆகுது. இன்னும் விடியாமல் இவ்வளோ சீக்கிரம் காலையில் எங்கே போகிறீங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம சர்ச்சில் திருயாத்திரை தான். ஆல்ரெடி வந்து நம்மளோட சர்ச்சில் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ எந்த சர்ச்லேருந்து திருயாத்திரை போகிறோன்னா நம்ம அண்ணனோட சர்ச்லேருந்து. இன்னும் பாருங்கள், இன்னும் சன் கூட வரல. காலையில் பனிமூட்டமாக செம்மையாக இருக்குது. ஸோ இவ்வளோ சீக்கிரம் போகிறோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. ஸோ எங்கெங்கே போகிறோம், ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்க போது பார்க்கலாம் வாங்க.
இந்த பா இந்த வாகனத்தின் முன்னும் பின்னும் இடமும் வலமும் உம்முடைய வான தூதர்கள் வழி நடத்துவாராக. குறிப்பாக வாகனம் ஓட்டி ஆசீர்வதித்து இவர் பாதுகாப்பா எங்களை அழைத்துச் சென்று மீண்டும் பாதுகாப்பா இந்த இல்லம் திரும்ப எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. மாதாவே துணை.
ஒரு வழியாக பஸ்ஸை எடுத்துட்டாங்க. வண்டலூர் ஜூவெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இப்போ எதுக்காக பஸ்ஸு நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போடுறதுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒருத்தனை பாருங்க நல்லா என்ன பண்ணுறான்னு.
டேய் என்னடா எங்க சர்ச்சில் திருயாத்திரை கூட்டிட்டு போறாங்க, திருயாத்திரை கூப்பிட்டு போறாங்கன்னு கூப்பிட்டுட்டு இப்படி தூங்குற? சரி ஃபர்ஸ்ட் எங்க போறோம்னு சொல்டா.
தூங்க போகிறோம்.
டேய் சொல்டா.
எனக்கே தெரியாதா, முன்னாடி ரெண்டு பேரும் உட்காந்துங்கிறாங்க போகிறான், அவங்க கிட்ட போய் கேளுடா.
சரிடா, சரி ஓகே அண்ணா நீங்க சொல்லுங்க, நம்ம ஃபர்ஸ்ட் எங்க போறோம்?
இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு Acharapakkam போக போகிறோம். Acharapakkam மழைமலை மாதா சர்ச்சுக்கு போக போகிறோம். அங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அங்கேருந்து இன்னொரு சர்ச்சுக்கு போகிறோம் இருக்கோம். ஸோ அதுக்கு அங்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இப்போ இங்கே ஒருத்தர் துவைக்க போகிறோம். சரியா?
ஓகே.
என்ன பண்ணுறீங்க? என்ன போய் நகர எதுக்கு வந்துக்கிற?
காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தா போலாம், உக்காந்தா Acharapakkam போலாம்.
ஏந்து வா, ஏந்து வா, ஏந்திரி ஏந்திரி இங்க போ, ஏந்திரி போ.
எங்க நான் தூங்கலாண்ணா.
பையன் வந்து ரொம்ப நேரமாக தூங்கின்னு இருந்தான். அவனை எழுப்பி போகிற இடத்த பற்றியும் திருயாத்திரைன்னா என்னன்றதை பற்றியும் இப்போ நம்ம வந்து நம்ம மேஷாக்கு வந்து நம்மளுக்கு சொல்லுவார்.
நான் நீ வேற ஏதோ ட்ரிப்பு கூட்டு போறாங்க வந்து திரியாத்திரை எனக்கு தெரியாதுண்ணா.
ட்ரிப்பா?
கைஸ், எனக்கு திரியாத்திரை பத்தி நாலேஜ் இல்லை, படிப்பறிவு இல்லாதவன் நான். உங்க ட்ரிப் அட்வைசர் இங்க ஒருத்தர் இருக்காரு, அவர் சொல்லுவாரு.
திரியாத்திரைனா என்னன்னு தெரியாதா? பேசிக்கா கூட தெரியாதா? திரியாத்திரைன்றது ஆபிரகாம் காலத்துல இருந்தே நம்ம போறோம். திரியாத்திரை எப்ப போவோம்? எல்லா நாளும் நம்ம போறோம். தவ காலத்துல மட்டும்தான் போவோம்.
கேள். ஆ
வேற அண்ணா சொல்லுவாங்க, கண்டினியூ பண்ணுவாங்க. சொல்லுங்க அண்ணா.
திருயாத்திரைன்றது வந்து ஆண்டோ சொன்ன மாதிரி வந்து ஆபிரகாம் அவங்க காலத்துலேருந்தே போயிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படின்னா, நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஒப்பா சொல்லணும்னா, நம்ம வந்து மோஸ்டா பணத்து பின்னாடியும் பதவி பின்னாடியும் இருக்கிற பல பிரச்சனைக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கோம். நம்மளுக்கு ரிலாக்ஸ் பண்றதுக்கோ இல்லை கடவுள்கிட்ட பேசுறதுக்கோ ஒரு நேரம்னு கிடையாது. ஏன்னா மாஸ்க் வர்றதுக்கான டைமே இங்கே நிறைய பேர் கிடையாதுன்னும் போது இந்த திருயாத்திரை எதுக்குன்னா, நம்ம கோயிங் டுவர்ட்ஸ் காட், கடவுள்கிட்ட போற ஒரு ஒரு விஷயம். கடவுளுக்காக இந்த நாளை வந்து ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்றோம். அவர்கிட்ட பேசுறதுக்காகவும் அவரை நோக்கி போறதுதான் இந்த திருயாத்திரை. கொஞ்சம் வீடியோல ஷேக் நிறைய இருக்கும்.
பஸ்ல போறோம்,
பஸ்ஸில் போறோம். ஆமா, பஸ்ஸில் போறோம்.
லாஸ்ட் சீட்டு
கேமராமேன் கேமராமேன் பார்த்தீங்களா இல்லையா? நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. கேமராமேன் பார்த்தீங்கன்னா எங்கண்ணா கேமரா எங்கண்ணா? இவர்தான் கேமராமேன். ஹாய் சொல்லுங்க. நான் தூக்கத்துல இருக்கவங்களை எழுப்பி விட்டு.
அந்த வேலை இருக்கும். ரீச் அவுட் பண்ணிட்டு பேசலாம்.
ஃபோன்லாம் போட மாட்டேன், கவலைப்படாத.
காசு தானே இருக்கு. ஐயோ, லவின் பண்ணி. ஆமாண்டா, உண்மைதான். நாங்க வர்றா தவக்காலம் பிரான்சிஸ் சேவியர் ஆலயம், புதுவை மறை மாவட்டம், பாண்டிச்சேரிடா. மச்சான், முகவரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்டினேஷன் ரீச் ஆயாச்சு. எங்கே வந்திருக்கோம் தெரியுதா?
Acharapakkam.
அச்சரப்பாக்கத்தை பற்றி என்ன தெரியும்?
மலை மலை மாதா ஆலயம் இருக்கு.
சரி, அங்கே போய் பார்ப்போம் வாங்க.
தாயே மரியாயே, தாயே மரியாயே.
எங்கள் நல்ல நல்ல தாயே.
சரி, மழை மலை மாதா இந்த அருட்தலம் வந்து எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை டைம்லயும் பௌர்ணமி டைம்லயும் இந்த ரெண்டு நாட்கள்ல நீங்க வந்தீங்கன்னா இங்க நிக்கவே முடியாது. அவ்வளோ கூட்டம் இருக்கும் மக்களே. அவ்வளோ விசேஷமா வந்து ப்ரேயர்ஸ் நடக்கும். முக்கியமா அமாவாசை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்சவங்க இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம், லைக் ஒரு நெகட்டிவ்னே சொல்லிக்கலாம். இந்த பேய் பிடிக்கிறது, இல்லை உங்க வீட்லயோ இல்லை ஏதோ செய்வின கோளாறு, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இங்க வந்து அமாவாசை அன்னைக்கு ப்ரே பண்ணுவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்க, ஒரு தேவை இருக்கு, கோரிக்கை இருக்கு அப்படின்னா ரொம்ப சிறப்பா ப்ரேயர் வச்சு இங்க வந்து வந்து ஜெபிப்பாங்க. ஸோ இதை பத்தி நாங்க தனியா கண்டென்ட் ஒரு நாள் வந்து கண்டிப்பா போஸ்ட் பண்றோம். So until then wait and see.
பாடுகள் நீர் பட்ட போது பாய்ந்து ஓடிய ரத்தம், கோடி பாவம் தீர்த்து மோட்சம் கொள்ளுவிக்க வல்லதே. கெட்டு போனோ பாவியானோ கிருபை செய்நாதனே, மட்டிலா கருணை என்னில் வைத்திரங்கும் இயேசுவே.
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தூய விண்ணேற்பு அன்னை ஆலயம். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். panickankuppam அதுல லொக்கேட் ஆயிருக்கு. இந்த சர்ச் பார்த்தீங்கன்னா நூற்றாண்டுகள் கடந்து நூத்தி எழுபத்தெட்டு வருஷம் ஆகுது இது கட்டி. இது ஃபர்ஸ்ட் வந்து சின்ன ஒரு குடிசை மாதிரி ஒரு குட்டி சர்ச்சா கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து பில்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா தேர்ட்னா தேர்டா கட்டப்பட்டதுதான் இந்த சர்ச். இது எப்ப கட்டிருக்காங்கன்னா நைன்டீன் நாட் ஒன்ல. சோ இந்த சர்ச்சோட நூற்றாண்டு விழா எப்ப நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட்ல நடந்திருக்கு, கொண்டாடி இருக்காங்க. அப்போ வந்து நைன்டீன் எயிட்டி த்ரீல வந்து அந்த தேர்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து மரத்தால செஞ்ச தேர் தான் ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நான் நான் சொன்ன மாதிரி நைன்டீன் எயிட்டி த்ரீல வந்து அந்த பில்டிங் இடிஞ்சதால எல்லா தேருமே சேதமாயிருக்கு.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
அதுக்கப்புறம் தான் வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா டிஜிட்டலைஸ்டா தேரெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இப்ப நம்ம churches ல எல்லாம் யூஸ் பண்றோம் பாத்தீங்களா தேர் டே லைக் வந்து, சோ அந்த மாதிரி மாடர்னைஸ்டா பண்ணிருக்காங்க. அதை தான் வந்து இன்னமும் யூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து secondary school, higher secondary school and polytechnic college, Lance polytechnic college, இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. சர்ச் ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்தோனியார் கோயில் இருக்கு, சூசையப்பர் கோயில் இருக்கு, குரங்கணி சூசையப்பர் கோயில் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வியாகுல அன்னை இருக்கு.
நன்மையும்
அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா லூர்து மாதா கோயில் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.
முடிஞ்சா இங்க வந்து விசிட் பண்ணி கண்டிப்பா பாருங்க.
அன்பிற்குரிய சகோதர.
தூய விண்ணரசி தாயே அம்மா, உந்தன் தாயன்பை பாடி புகழ்வோம். தூய விண்ணரசி தாயே அம்மா, உந்தன் தாயன்பை பாடி புகழ்வோம். கொடும் தீமைகள் அனைத்தின் மீதும் வெற்றி கண்ட வீர தாயே, தீமைகள் அனைத்தின் மீதும் வெற்றி கண்ட வீர தாயே, விண்ணரசி தூய விண்ணரசி எங்கள் விண்ணரசி தாயே அம்மா, உந்தன் தாயன்பை பாடி புகழ்வோம். தூய விண்ணரசி தாயே அம்மா, உந்தன் தாயன்பை பாடி புகழ்வோம்.
நம்ம குறைய சொல்லி கையேந்தி கேட்டா கேட்டது கிடைக்கும்.
விண்ணேற்பு மாதா.
விண்ணேற்பு மாதா மேல
என்ன நம்ம என்ன நம்ம மனசுல நினைச்சு என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், அப்படின்னு நம்ம எதை நினைச்சு கேட்கிறோமோ அது நடக்கும்.
நீங்கம்மா?
எல்லாமே ஆரம்பத்துல நல்ல இதுன்னு தான் இருந்தோம். எங்களுக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பிள்ளைகளுக்கு நல்ல நல்ல கல்வி செல்வம் கிடைக்கணும்னு வேண்டிங்கன்னா ரெண்டு பேருக்கும் நல்ல கல்வி செல்வம் கிடைச்சிது. அது வேற வேலை வாய்ப்புக்காக எங்க பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு வேண்டிங்கன்னா பையனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிது. பொண்ணுக்கு வந்து இன்ஜினியர், சென்னையில தான் வேலை பாக்குறாங்க. திருமணம் வேணும்னு சொல்லி வேண்டிங்கன்னா அதே மாதிரி இன்ஜினியர் பொண்ணுக்கு இன்ஜினியர் மாப்பிள்ளை கிடைச்சிது. வாத்தியார் பையனுக்கு வந்து வாத்தியார் பொண்ணு கிடைச்சது, டீச்சர் பொண்ணு கிடைச்சிது. அப்புறம் குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்டேன். அதே மாதிரி பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை இருந்தது. ரெண்டாவது வந்து இந்த பிள்ளைங்களுக்கு பையனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு வந்து வீடு கிடையாது. எனக்கு உட்காரத்துக்கு வேகல மாதாவுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு வீடாவது வேணும்னு வந்து அழுவேன் எப்பொழுதும். வேகல மாதாவே உனக்காவது ஒரு இடம் இருக்கு உட்காரத்துக்கு, எனக்கு உட்காரத்துக்கு கூட ஒரு இடம் இல்லை அப்படின்ட்டு எப்பொழுதும் அழுவேன். அதே மாதிரி வீடு கட்டிட்டான். அப்புறம் வீடு கட்டிட்டு பையனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு தேடினேன். எங்க பார்த்தாலும் தேடினே தான் இருந்தேன். கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. அப்புறம் பொண்ணு கிடைச்சிது. அப்புறம் குழந்தை ரெண்டு குழந்தை இருந்தது, பையன் கிடையாது. பையனுக்காக அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து வந்து இந்த கோயில்ல நாற்பது நாள் முட்டி போட்டு நான் வந்து ஒரு ஆண் குழந்தை கிடைக்கணும், உன் கரங்கள்ல இருக்க குழந்தை மாதிரி என் கரங்கள்ல எழுந்து ஏந்ததுக்கு எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி டெய்லி அழுவான். ராஜா கிட்ட முட்டி போட்டு தினைக்கும் திவ்ய நற்கருணைக்கிட்ட முட்டி போட்டு நகர்ந்துட்டு வருவான். அதே மாதிரி இறுதி ஆண்டவர் கோயிலுக்கு போய் ஒரு குழந்தை சுருவம் பாண்டிச்சேரிக்கு போய் வாங்கி வந்து கிறிஸ்துமஸ் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு இருபத்தஞ்சாம் தேதி காணிக்கையா கொடுத்தேன். ஜனவரி பதினெட்டாம் தேதி இந்த பையன் வந்து அவங்க அம்மா கன்சீவா இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இது ஆண் குழந்தையும் கிடைச்சிது. ரெண்டு பிள்ளைங்களும் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க. இவனை குழந்தைய வச்சிருக்கேன். கேட்டது இல்லை எங்களுக்கு நடந்திருக்குப்பா. இது வரையும் எந்த குறையும் இல்லை. ஆனா கஷ்டப்படாத எதுவும் கிடைக்காது. செஞ்சுவோம், வேண்டுவோம், அழுவோம், கத்துவோம், கதறுவோம், எல்லாம் கொடுத்துருக்காரு எனக்கு. எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணது, குழைக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மிஷின்ல தான் ஏங்கி நின்றாரு. என்னை மட்டும்தான் அந்த ஹாஸ்பிட்டல்ல கிண்ணி அங்க காவேரி ஹாஸ்பிட்டல்ல என்னை ஒண்டி தான் உள்ள விட்டாங்க. நான் போனேன். எனக்கு போனது ஒரே அதிர்வா அவங்கள பார்த்ததும் எனக்கு கஷ்டம் வந்து உடனே வெளியில வந்துட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் சென்று அவருக்கு நல்ல இதா இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நிறைய கஷ்டம் வரும். அப்பப்பயும் நான் கடவுளை தான் தேடின்னு போவேன். எல்லாமே வெற்றி தான். இது வரலையும் இது வரலையும் கிடைச்சிருக்குப்பா, எந்த இதுவும் இல்லை. எனக்கும் நானும் ஆப்ரேஷன் தான், ஓப்பன் சர்ச்சரி கிடையாது. எனக்கும் அட்டாக் வந்து நான் பழைக்க மாட்டேன்னு சொல்லி வேற யாரோ இறந்துட்டாங்க எங்க ஊர்ல.
எனக்கு தான், நான் தான் இறந்துட்டேன், இறந்துட்டா மணி அடிப்பாங்க இங்க. எனக்கு தான் மணி அடிக்கிறாங்கன்னு சொல்லி ஊரெல்லாம் பேசியிருந்துருக்காங்க. என்னையும் சென்னையில தான் வச்சிருந்தாங்க. எனக்கு என்னையும் காப்பாத்தி கடவுள் கொடுத்துருக்காரு. இதுவரை செய்த அனைத்து நன்மைக்கும் காலம்பர கோயிலுக்கு வந்தாலும் சாயந்தரம் வந்தாலும் கீழே குனிஞ்சு இதுவரை செய்த அனைத்து நன்மைக்கும் நன்றி.
நல்லா போயிட்டு வரணுமே.
இனிமேல் செய்ய போற அனைத்து காரியத்துக்கும் நன்றி தான் சொல்லுவேன். ம் ம் thank you.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. அப்ப இந்த ஆலயம் வந்தாலே சிறப்புன்னு தான் சொல்றீங்க. ரைட்.
ஆமா, இது வரையும் சிறப்பு தான்.
சரி.
ஆனா கஷ்டப்படாத எதுவும் வராது. இந்த ஜோமாலை கீழே போட்டா கூட இது எடுக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். கஷ்டப்படுறதுக்கு தகுந்த பலன் கண்டிப்பா கை நிறைய கிடைக்கும், மன நிறைவு கிடைக்கும். ம் கண்டிப்பா இது வரையும் நான் அனுபவிச்சிருக்கேன்.
ரொம்ப நன்றிம்மா. சரிங்க.
ம்.
பொழுதும் தூய கன்னினே தாயே, எப்பொழுதும் நாங்கள் உந்தன் முப்பொழுதும் தூய கன்னினே தாயே, எப்பொழுதும் நாங்கள் உந்தன் வானோர்கள் புனிதருமை வாழ்த்திசைக்கும் கீதத்துடன் எம் குரலும் சேர்த்திடம்மா. வானோர்கள் புனிதருமை வாழ்த்திசைக்கும் கீதத்துடன் எம் குரலும் சேர்த்திடம்மா. விண்ணரசி தாயே அம்மா, உந்தன் தாயன்பை பாடி புகழ்வோம். தூய விண்ணரசி தாயே அம்மா, உந்தன் தாயன்பை பாடி புகழ்வோம். கொடும் தீமைகள் அனைத்தின் மீதும் வெற்றி கண்ட வீர தாயே, தீமைகள் அனைத்தின் மீதும் வெற்றி கண்ட வீர தாயே, விண்ணரசி தாயே அம்மா, உந்தன் தாயன்பை பாடி புகழ்வோம்.
இப்போ நாம நிற்கிற இந்த இடம் பாண்டிச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்டம் பண்ருட்டி பகுதியைச் சேர்ந்த panickankuppam என்கிற பகுதி. இந்த பகுதியில் அற்புதமான ஒரு நூறு அடிக்கு உயரமான கோபுரம் அமைந்திருக்கிற விண்ணேற்பு அன்னை ஆலயமானது அமைந்திருக்கிறது. மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் இது. ஏறக்குறைய நூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை கொண்ட ஒரு ஆலயமாக இருக்கிறது. எனவே இந்த ஆலயத்திற்கு இந்த நாளில் வருகை தந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. அற்புதமான திருக்கோலத்தை வீற்றிருக்கின்ற விண்ணேற்பு அன்னையினுடைய அருளும் ஆசீரும் அந்த அன்னையின் பரிந்து பேசுதலும் என்றென்றும் உங்களோடு இருப்பதாக. Thank you. God bless you.